மாற்றங்கள் வாழ்க்கையில முக்கியமாக தேவை. அதே மாதிரி இன்னைக்கு ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் தேர்தல் இருக்கும்போது மாற்றங்கள் வரணும். யோசிக்க வேண்டாம், நினைக்க வேண்டாம் என்னுடைய சப்போர்ட் எந்த அணிக்கு இருக்க போகுது. இதுக்கு முன்னாடி நடிகர் சங்கம் ஒரு தேர்தல் நடக்கும்போது கூட என்னுடைய கம்ப்ளீட் சப்போர்ட் ஆதரவு விஷால் அணிக்கு இருந்தது. இந்த முறையும் என்னுடைய சப்போர்ட் கண்டிப்பாக எந்த பக்கம் இருக்கும்னு யாருமே கெஸ் பண்ணவே வேண்டாம். பட் அதே சமயத்தில் நல்லது செய்வாங்க, யார் வந்தாலும் நல்லது செய்யணும். நம்மளுடைய தமிழ் திரையுலகம் சொல்லும்போது ஒரு குடும்பம் போல் நம்ம எல்லாரும் வாழ்ந்துட்டுருக்கோம். தேர்தல் வரும் போகும், ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் இருக்கட்டும், எந்த ஒரு தேர்தல் இருந்தாலும் வரும் போகும். ஆனால் எல்லாரும் ஒரே குடும்பமாக இருக்கோம், அதுதான் முக்கியம். நல்லது நடக்கணும், மாற்றத்தை கொண்டு வந்து நல்லது கொண்டு பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ மாற்றங்கள் வந்தாலும் ஒரு குடும்பம் போல் நம்ம எல்லாரும் இருப்போம். ஒரு பிரச்சனைகள் வரும்போது கண்டிப்பாக ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணி இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள மாதிரி ஒன்றா இருந்துட்டு பிரச்சனைகள் தீர்க்க வைக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவோம். ஸோ எந்த அணி வந்தாலும் அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
மேடம் மேடம் மேடம், ஒரு தயாரிப்பாளர் சங்கத்துக்கு தயாரிப்பாளர் தலைவராக இருந்தா இருக்கிற பிரச்சனைகளை சால்வ் அவுட் பண்ண முடியுமா?
மேடம் மேடம்
ஒரு நடிகர் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு தலைவராக இருந்தா இருக்கிற பிரச்சனைகளை சால்வ் அவுட் பண்ண முடியுமா?
சரி, இதில் யார் நடிகர் நீங்கள் பார்க்குறீங்க?
விஷாலை வந்து நடிகர் தான் வந்து,
விஷால் ஃபிலிம் ஃபேக்ட்ரியில் ப்ரொடியூசர் கிடையாதா அவரு?
ஆனால் எல்லாருமே அவரை வந்து ஒரு நடிகராக தானே மேம் ப்ரமோட்.
பிரகாஷ் ராஜ் ப்ரொடியூசர் கிடையாதா? சுந்தர் சி ப்ரொடியூசர் கிடையாதா? உதயா ப்ரொடியூசர் கிடையாதா? அப்புறம் ப்ரொடியூசர்ஸ் நடிக்கலாம். அப்போ நீங்கள் ப்ரொடியூசராக இருந்துட்டு ஏன் நடிக்கிறீங்கன்னா கேள்வி வராது. ஆனால் ஒரு நடிகனா ஒரு தயாரிப்பாளராக நியாயப்படி கார்டு வாங்கிட்டு ப்ரொடியூசர் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரொடியூசர் கவுன்சில் தேர்தலில் நின்னா உடனே அவங்க நடிகர் நான் சொல்கிறீங்க. இதை எந்த விதத்துலேயும் நியாயம்? அதான் சொன்னேன், ஒரு குடும்பம் போல இருக்கும். யார் எந்த அணியில் நின்னாலும், விஷால் இருக்கட்டும், எந்த அணி நின்னாலும் முறைப்படி கார்டு வாங்கி ப்ரொடியூசராக தன்னை நிரூபிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த தேர்தலில் நிற்கிறாங்க.
ஒரு நடிகர் இருக்கிற அந்த பிஸி ஷெட்யூல்ல அந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை எப்படி முன்னிருந்து தீர்க்க முடியும் அப்படின்ற கேள்விதான் இப்போ முன்னாடி வருது.
அப்போ வேலை வெட்டி இல்லாதவங்கள தான் இந்த பட்டியல உட்கார்.
இல்லை இல்லை மேடம், பிஸி ஷெட்யூல்ல
அப்போ ப்ரொடியூசர்ஸ் பிஸி கிடையாதுங்கிறீங்களா?
நடிகர் காசு பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த படம் பண்ண முடியல, அடுத்த வருஷம் நாங்கள் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூழ்நிலை சொல்றேன்.
ப்ரொடியூசர் ப்ரொடியூஸ் பண்ணும்போது பிஸி கிடையாதா?
ஃப்ரீயா இருக்குன்னு
அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு வேலை இருந்தாக்க கண்டிப்பாக அதில் இறங்கி செய்வோம். அதுதான் முக்கியமாக இருக்குது. அது தவறான ஒரு கண்ணோட்டம். பிஸியாக இருக்கும்போது எப்படி வேலையை செய்வாங்க? அப்போ ப்ரொடியூசர்ஸ் வேலை வெட்டி இல்லாதவங்கள தான் இந்த மாதிரி தேர்தலில் நிற்கணும்னா நான் கேட்குறேன். அப்படி கிடையாது இல்லைங்க.
இந்த ரெண்டு வேலையும் சேர்ந்து வேலை பளு அப்படி சொல்றேன்.
அந்த வேலை பலு கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கிறதுனால தான் இங்கே நிற்கிறாங்க.
இப்போ நடக்கிற தமிழ் ஃபிலிம் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலில் ஒரு சிறப்பான டீம் ப்ரொடியூசர்ஸுக்காக, ப்ரொடியூசர் நலத்துக்காக கண்டிப்பாக வரணும்.
டெஃபினெட்லி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு நிறைய தீர்வுகள் சீக்கிரமாக காணணும். அதுக்கு அவங்க எல்லாரும் வந்து டெஃபினட்டாக இந்த ஃபில்ம் இண்டஸ்ட்ரி, ஏன்னா entertainment business is the biggest business, அது இன்னும் மேம்படுத்துறதுக்காக அவங்க ஒர்க் பண்ணி நல்லபடியாக இந்த இண்டஸ்ட்ரியை வாழ வைக்கணும். Thank you.
Madam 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 ஒரே ஒரு கொஸ்டின்
Madam, தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் நிறைய அணிகள் போட்டியிடுது. உங்களுடைய ஆதரவு யாருக்கு நீங்க?
அது எப்படி சொல்ல முடியும்? நான் ஓட்டு போடல.
மேடம் மேடம் மேடம், தயாரிப்பாளர் தலைவரா வரணும்னு நினைக்கிறீங்களா இல்ல நடிகர் தலைவரா வரணும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு நடிகர் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு தலைவராக நினைக்கிறீங்களா?
யாருக்கு? தயாரிப்பாளர் வரணுங்க.
இல்ல, ஒரு நடிகர்களால தயாரிப்பாளர் சங்க பொறுப்புல திறம்பட செயல்பட முடியாதுங்கிற குற்றச்சாட்டு எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், டெஃபினட்டாக பெரும்பாலான ப்ராப்ளம்ஸ் வந்து நடிகர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கு தான் நடக்கும். மெயினாக நிறைய பஞ்சாயத்து வரதே அதுதான். அப்போ யார் பக்கம் அவங்க நிற்பாங்கங்கிறது ஒரு there won't be a common கிரவுண்டுங்கிறது எல்லாருடைய கருத்து. ஓகே.